கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
Sir sir.
என்ன கார்த்தி?
கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஆள் வந்திருக்காங்க சார்.
இப்போ வா. என்னவா?
தெரியல சார், அங்க நம்ம ஆபீஸ்க்கு போனாங்களாம். நீங்க இங்க இருக்கிறதா கோவிந்த் சார் சொல்லி விட்டுருக்காரு போல, அதான் இங்க வந்திருக்காங்க. உங்க மொபைல் சைலண்ட்ல இருக்கு போல சார்.
ம் ஆமா, சரி வரேன்னு சொல்லு.
Okay sir.
வாங்க mister KS.
Good evening sir.
Good evening. ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் மிஸ்டர் கேஎஸ்.
சொல்லுங்க சார்.
நீங்க அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்னாப் விஷயத்துல அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கல்ல?
ம் ஆமா.
இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமையில தான் இருக்கேன். மினிஸ்டர் லெவல்ல ரொம்ப ப்ரெஷரா இருக்கு. சென்ட்ரல் மினிஸ்டர் பாதி பேரை அவன் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கான். நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு வந்ததுல இருந்து எனக்கு ஃபோன் கால் மேல ஃபோன் கால்.
ஸோ அதுக்கு?
நீங்க இந்த கேஸ்ல 4 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதுல அந்த பிரபு கன்ஸ்ட்ரக்ஷன் எம்டி பிரபு, அவங்களோட ஃபாதர், அவங்க 2 பேரை மட்டும் ரிலீஸ் பண்ணிருங்க.
முடியாது.
முடியாதா? கேஎஸ் ப்ளீஸ் என்னோட நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து எனக்கு ஃபோன் மேல ஃபோன், ப்ரெஷர் தாங்க முடியல சார். ப்ளீஸ் அவங்க 2 பேரை மட்டும் ரிலீஸ் பண்ணிருங்க.
முடியாது சார்.
ப்ளீஸ் கேஎஸ், எனக்காக இதை பண்ணுங்க.
உங்களுக்காக பண்றதா? Then why did you transfer this case to CBI?
கோர்ட்ல நான் ஆர்டர் வாங்கி தர்றேன் KS, please.
No sir, impossible. நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார்.
என்ன என்ன சார் செய்ய சொல்றீங்க? இவ்வளவு பெரிய பிசினஸ் மேக்னட்ஸ் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருப்பாங்கன்னு நான் என்ன நினைச்சு கூட பார்க்கல.
அப்புறம் வேற என்ன கமிஷனர் சார் நினைச்சீங்க? ரோட்ல காய்கறி வித்துக்கிட்டு இருக்கிற எவனாவது அந்த 21 பிள்ளைங்களை கடத்திருப்பான்னு நினைச்சீங்களோ?
உங்களோட கோபம் எனக்கு புரியுது சார். இருந்தாலும் இந்த விஷயத்துல என்னால ஒன்னும் பண்ண முடியல. அவங்களோட ப்ரெஷர் தாங்க முடியல சார். நான் சொன்ன மாதிரி எல்லா மினிஸ்டரையும் அவன் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கான்.
சோ பணம் விளையாடுது.
அப்படித்தான் சார்.
அந்த பணம் எல்லாமே இந்த பிள்ளைங்க சம்பாதிச்சு கொடுத்த பணம்.
எனக்கும் புரியுது. இதுல நான் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
இந்த கேஸை சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணது நீங்க இல்ல, கோர்ட். அங்கிருந்து எனக்கு ஆர்டர் வரட்டும், பாத்துக்கலாம்.
உங்களோட ஹையர் அபிஷியல்ஸ்க்கு இந்நேரம் மெயில் போயிருந்திருக்கும் சார்.
அப்படியா? எனக்கு மெயில் வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
உங்களுக்கும் இதனால பிரச்சனை வரும் கேஎஸ் சார்.
என்ன பிரச்சனை வந்தாலும் I will be ready to handle. ஆனா நீங்க இந்த விஷயத்தை இவ்வளவு கேர்லெஸ்ஸா எடுத்துக்குவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல சார். அந்த குழந்தைங்க அத்தனை பேரும் தான் உயிரை பணைய வச்சு இந்த கேஸ்ல எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க இவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருந்துகிட்டு இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கீங்க.
என்னோட சூழ்நிலையும் நீங்க புரிஞ்சுக்கணும் சார்.
அந்த 21 பிள்ளைங்கள்ல உங்க பிள்ளையும் ஒரு பிள்ளையா இருந்தா அப்பவும் இப்படிதான் பேசுவீங்களா?
கேஎஸ் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்னோட நிலைமைய.
It's okay sir, எனக்கு மெயில் வரட்டும், நான் பாத்துக்கிறேன். அப்புறம் அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு ஜிஓ ஜென்ரேட் பண்ண சொல்லியிருந்தேனே, அது விஷயமா பேசுனீங்களா?
ஆ பேசியாச்சு, நாளைக்கு வந்துரும்.
Okay, what about PC Vennila ma'am?
ஆ அவங்களுக்கும் பேசியிருக்கேன்.
At least இந்த கேஸ்ல இந்த ரெண்டு ஃபேவராவது பண்ணி கொடுங்க.
Definitely KS.
Okay, shall I move?
KS, எனக்கு இந்த ஃபோன் கால் ப்ரெஷர் தாங்க முடியல. இப்ப இன்னும் 10 நிமிஷத்துல அடுத்த கால் வரும். நான் என்ன சொல்ல? ரிலீஸ் பண்றீங்களா எப்படி?
நெவர்.
இன்னும் 10 நிமிஷத்துல எனக்கு ஃபோன் கால் வந்துரும்.
Connect that call to me. வரேன் சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வந்துகிட்டு இருக்காரு. பிரபு சாரையும் அவங்க ஃபாதரையும் ஜாமீன்ல எடுத்து வந்திருக்கேன். நீங்க வாங்கி வைக்க போறீங்க. இதுக்கு எதுக்கு சார் யாரோ வரணும்? சிபிஐ கஸ்டடியில தானே சார் இருக்காங்க.
நீங்க அரெஸ்ட் பண்ண இடம் ரொம்ப பெரிய இடம், தப்பு பண்ணிட்டீங்க சார்.
எதுவா இருந்தாலும் அவர் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கோங்க சார். இதோ சார் வந்துட்டாரு.
Good evening sir, I'm lawyer Satish. Good evening, what can I do for you?
Bail order கொண்டு வந்திருக்கேன் சார். நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பிரபு சாரையும் அவங்களோட ஃபாதரையும் ரிலீஸ் பண்ணணும்.
பெயில் ஆர்டரா? நான் அரெஸ்ட் பண்ணதே ஈவினிங். அதுக்கப்புறம் எந்த கோர்ட் திறந்திருக்கு? நீங்க யார்கிட்ட சைன் வாங்குனீங்க?
அதெல்லாம் வாங்கிட்டோம் சார். உங்களுக்கு தேவை சைன், ஓபன் பண்ணி பாத்துக்கோங்க.
ஓஹோ, பணம் விளையாடுது.
நீங்க கை வச்ச இடம் ரொம்ப பெரிய இடம் சார், தப்பு பண்ணிட்டீங்க.
எது நான் தப்பு பண்ணிட்டேனா?
இப்படித்தான் சார் வந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சார், தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம்.
பெயில் ஆர்டர் கொண்டு வந்திருக்கேன், ஜாமீன்ல அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க.
முடியாதுன்னா?
சார், தேவையில்லாம அவங்கள பகச்சுக்காதீங்க.
இது என்ன சார் வம்பா இருக்கு? நான் என்னோட டியூட்டியை தானே செஞ்சேன்.
இப்பவும் உங்களோட டியூட்டியை தான் சார் செய்ய சொல்றேன். பெயில் ஆர்டர் வாங்கிட்டு அவங்கள ஜாமீன்ல விடுங்க.
நோ, நெவர், விட முடியாது.
சார், பெயில் ஆர்டர் கொண்டு வந்திருக்கேன், விட முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
விட முடியாதுன்னு அர்த்தம்.
ஓஹோ சார், இப்ப நான் பிரபு சாரை பார்க்கணும், அதுக்கு அலோ பண்ண முடியுமா?
ம், தாராளமா. ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஆமா, நீங்க அவங்களோட ஃபேமிலி லாயரா?
இல்ல, கம்பெனி லாயர்.
ஸோ அப்ப உங்களுக்கும் இதுல கனெக்ஷன் இருக்கு.
கனெக்ஷனா?
இல்ல அப்படின்னா அவங்க பண்ற தப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே?
சார், நான் கேட்டது அவங்கள மீட் பண்ணணும்னு, அதுக்கு அலோ பண்ண முடியுமா முடியாதா?
அதான் சொல்லிட்டேனே, பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
அதான் 10 மினிட்ஸ் எதுக்கு?
அட வெயிட் பண்ணுங்க சார்.
ம் ஓகே. ஆனா என்கொயரி பண்றேன்னு அவர் மேல கையை கையை வச்சிடாதீங்க சார்.
ஆ okay sir.
என்ன, என்னோட லாயர் வந்தாரா?
ஆ வந்திருக்காரு. Too fast.
இப்பவாது என்னோட பவர் என்னன்னு புரிஞ்சுக்கோ. ஆளு இடம் தெரியாம மேல கைய வச்சுட்டேல. நான் மட்டும் வெளியே போனேன்னு வை, அதுக்கப்புறம் நீ இருக்கிற இடம் தெரியாம உன்னை உரு தெரியாம அழிச்சிருவேன்.
அதுக்கு நீ வெளியே போனா தானே?
அதான் பெயில் ஆர்டரோட வந்திருப்பானே என்னோட வக்கீல்.
உன்னை விட்டா தானே?
பெயில் ஆர்டர் கொண்டு வந்தா ஜாமீன்ல விட்டுதான் ஆகணும். ரூல்ஸ் தெரியாதா உனக்கு?
எனக்கு ரூல்ஸ் தெரியும். ஆனா நீ ஏன் ஜாமீன் வேண்டான்னு சொன்னா?
நானே வேண்டாம்னு சொல்றதா? எனக்காக தான் வக்கீல் வந்திருக்கான், நான் எப்படி வேண்டாம்னு சொல்லுவேன்?
நீ சொல்லுவ பாரேன்.
இதோ பார், நான் யாருன்னு உனக்கு தெரியாது. தேவையில்லாம நீ என்கிட்ட மோதாத. உன்னை நான் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமும் நீ யாருன்னு தெரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. தெரிஞ்சும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. சரி, இப்ப நீ கேட்ட அதே கேள்வியை நானும் கேட்கறேன். நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? தெரியாம என்ன, நீ ஆஃப்டர் ஆல் ஒரு கிரைம் பிரான்ச் ஆபீசர். நான் நினைச்சா சிபிஐனா என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீ நினைச்சா மாத்துறதுக்கு? நீ என்ன நினைச்சாலும் ஒன்னும் பண்ண முடியாது. ஆனா நான் நினைச்சா நாளைக்கே உன்னோட சாம்ராஜ்யம் எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாம தரமட்டமா ஆக்க முடியும். ஒரே ஒரு ரெய்டு உன்னோட கம்பெனிக்கு முடிஞ்சு. நீ ஒரு சிபிஐ ஆபீசரா இருந்துகிட்டு என்கிட்ட ரொம்ப பேசுற. இரு இரு, இன்னும் பேசல, அதைத்தான் பேச வர்றேன். நீ சொன்ன மாதிரி நான் சிபிஐ ஆபீசரா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது. ஏன்னா என்னோட ப்ரொஃபஷனுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, எனக்குன்னு ஒரு கோடு இருக்கு, அதை தாண்டி நான் வெளியே வர முடியாது. ஆனா நான் பர்சனலா வெஞ்சன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன்னு வை, நீ இல்ல உங்க அப்பா வந்தாலும் அதை தாங்க முடியாது. ஒரு தடவை நீ என்னோட கஸ்டடிக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் நீ வெளியே போகணுங்கிறத நினைச்சு கூட பார்க்க கூடாது. இப்போ உன்னோட லாயர் வந்திருக்காரு, அவர்கிட்ட ஜாமீன் வேண்டான்னு சொல்லி திருப்பி அனுப்புற. அப்படி மட்டும் நீ பண்ணலன்னு வை, நாளைக்கே உன்னோட கம்பெனிக்கு ஒரு ரைடு போகும். எனக்கு தெரிஞ்சு உனக்கு இவ்வளவு சொத்து இருக்குன்னா கண்டிப்பா அது உன்னோட கன்ஸ்ட்ரக்ஷன்ல மட்டும் கிடைச்சிருக்காது. ஆமா, இந்த குழந்தைங்களை கடத்துற பிசினஸ் ஆல் ஓவர் இந்தியா பண்றியா என்ன? என்ன பண்றதானே? எல்லா ஸ்டேட்லயும் தோண்ட ஆரம்பிச்சேன்னு வை, கண்ணு மூடி பிதுங்கி நிப்ப. என்ன அப்படி பாக்குற? பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா? இல்ல என்னால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? தமிழ்நாட்டுல இந்த கேஸ்ல நீ அரெஸ்ட் ஆகி இருக்கிறத வச்சு மத்த ஸ்டேட்லயும் நீ பண்ண கிரைம் எல்லாம் தோண்டி எடுத்தோன்னு வை. எடுத்தோம் என்ன, எடுக்கதான் போறோம். என்ன பேச்சையே காணோம்? மரியாதையா போய் உட்காரு. வந்திருக்கிற உன்னோட லாயர் கிட்ட எனக்கு ஜாமீன்ல வெளியே வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்புற. அப்படி நீ பண்ணலன்னு வை, அப்ப அதை வாங்கினில அதே மாதிரி இன்னொருக்க வாங்குவ. அது கம்மிதான். சிபிஐ ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு பாக்குறியா? என் கஸ்டடியில நீ இருக்கும்போது செத்தா கூட எனக்கு கவலை இல்லை. அடிச்ச அடியில படாத இடத்துல பட்டு செத்துட்டான்னு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருவேன். எனக்கு ஒரு 2 விசாரணை கமிஷன் வைப்பாங்க, நான் ஈஸியா வெளியே வந்துருவேன். எப்படி வசதி? இல்ல சிபிஐ ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு காட்டவா? சுதாகரா நீ வர்றியா?
நீ எங்களை என்கொயரியே பண்ணாம மேல கைய வச்சுட்டேல, இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
அதை கேட்கறவங்க கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். இப்போ எப்படி பிரபு சார் நீங்க என்ன பண்றீங்க? லாயர்கிட்ட பேசுறேன். That's good, போ போய் பேசு. என்ன விஸ்வநாதன்? ஆமா, உங்களுக்கு அந்த ட்ரக்ஸ் எல்லாம் சப்ளை பண்றது யாரு? இவன் தானா? இன்னும் அந்த கேஸ் வேற இருக்கு உங்க மேல. இதுக்கு ஒரு 14, அதுக்கு ஒரு 14, அவ்வளவுதான். லைஃப் லாங் உள்ளதான். நீ வெளியே போறதுங்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க கூடாது.
நாங்க எந்த தப்புமே பண்ணல.
எந்த தப்பும் பண்ணாதவனுக்கு அந்த குழந்தைங்க இருக்கிற அந்த குடோன்ல என்ன வேலை?
நீ எதுக்கு வந்த?
கரெக்ட் கரெக்ட், கேட்க வேண்டிய கேள்வி.
நான் அங்க மலரும் பிள்ளைங்களும் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு காப்பாத்த போனேன். இந்த மலரோட சித்தப்பன் தான் கடத்தி வச்சிருந்தான்.
அப்புறம்
போலீஸ்க்கு போன் பண்ணலாம் நினைக்கிறதுக்குள்ள நீங்க எல்லாரும் வந்துட்டீங்க.
ச்சே, நாங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் தான் இல்ல?
நீங்க முதல்ல என்கொயரி பண்ணுங்க இந்த கேஸ்ல, அப்பதான் உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும்.
சரி சரி.
என்ன பிரபு சார், பேசியாச்சா? வெளியில கிளம்புறீங்களா? போகல. ஓகே குட், அப்ப போய் உட்காரு போ. ஆனா இதுக்கு நீ நல்லா வருத்தப்படுவ. <laughs> பிரபு சார், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஏற்கனவே நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நீங்க இப்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலேயே நான் வருத்தப்பட்டேன்னு வைங்க, அப்புறம் நீங்க தாங்க மாட்டீங்க. என்ன புரியலையா? சீக்கிரமாவே புரியும். சரி, சாப்பிட ஏதாவது வேணுமா? ஒன்னும் தேவையில்லை. நீங்க கேட்டாலும் கொடுக்குற ஐடியா எனக்கு இல்ல. சரி போய் உட்காரு போ. And Prabhu sir, thank you for your cooperation.
Sudhakara, என்ன சுதாகரா பழையதுக்கு ஏமால போட்டுட்ட?
யோ வாய மூடிட்டு உட்காரியா.
என்ன சார் பிரபு சார் உள்ள வச்சு மிரட்டி இருக்கீங்க போல. உங்க கூடவே தானே சார் நானும் நின்னுட்டு இருக்கேன்.
உங்களை சொல்லல, உள்ள ஒருத்தர் போனாரே.
அந்த வர்றாரு, அவர்கிட்டயே பேசுங்க.
என்ன சார் பிரபு சார் உள்ள வச்சு மிரட்டி இருக்கீங்க போல? ஐயோ அப்படின்னு அவர் சொன்னாரு.
இந்த நக்கல் பேச்செல்லாம் வேண்டாம். அவர் அந்த மாதிரி எதுவும் சொல்லல. ஆனா எதுக்காக வெளியே வரமாட்டேன்னு சொல்லணும்?
அது அவரோட விருப்பம் சார், வந்தா கூட்டிட்டு போங்க. பெயில் ஆர்டர் வாங்கிட்டு வர வேண்டியது உங்க கடமை, அதை செஞ்சுட்டீங்க. அதை என்கிட்ட காட்டினா அவரை வெளியே விட வேண்டியது என்னோட கடமை. நானும் போய் கேட்டு பார்த்துட்டேன். ஆனா வர்றதும் வராததும் அவரோட உரிமை. அதை அவர் வேண்டான்ட்டாரு, நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல, நீங்க உள்ள போய் அவரை த்ரெட்டன் பண்ணிருக்கீங்க. இங்க இருந்தே கூப்பிட வேண்டியதானே?
இது நல்ல கதையா இருக்கே. அவர் என்ன என் பொண்டாட்டியா? நான் எங்க இருந்து கூப்பிட்டாலும் உடனே ஓடி வர்றதுக்கு? செல்லுக்குள்ள இருக்காரு சார், போய் திறந்து விட்டாதான் வருவாரு.
உங்களோட நக்கல் பேச்சிலேயே தெரியுது சார் உள்ள போய் த்ரெட்டன் பண்ணிருக்கீங்கன்னு. ஆனா இதை நான் சும்மா விட மாட்டேன், பாத்துக்கிறேன்.
சரி இப்ப கிளம்புங்க.
இதுக்கெல்லாம் நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க சார். எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் சார். என்ன சார் பதில் சொல்லியே ஆகணும் பதில் சொல்லியே ஆகணும்னுட்டே இருக்காரு வந்ததுல இருந்து.
அவர் லாயரா டீச்சரான்னு தெரியலையே.
ஆனாலும் உங்களுக்கு ஓவர் சேட்டை தான் சார். நீங்க ஒண்ணுமே அசால்ட்டா பண்ணிடுறீங்க, ஆனா எனக்கு தான் திக்கு திக்குன்னு இருக்கு.
கவலைப்படாதீங்க சார், பயப்படாதீங்க.
என்னமோ நீங்க இருக்கிற தைரியத்துல தான் சார் நான் இருக்கேன்.
அட என்னையெல்லாம் நம்பாதீங்க, நான் இந்த கேஸ் முடிஞ்ச ஊர் கிளம்பிடுவேன்.
சார் என்ன சார்?
என்ன சார், நான் இங்கேயே இருக்க முடியுமா?
நீங்க சும்மா சொல்றீங்க சார். அதெல்லாம் டீச்சர் மேடத்தை விட்டுட்டு நீங்க போக மாட்டீங்க.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிரப்பத்தா. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஆமா, ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்டணும்ல. அதெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கட்டிக்கிடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத. உங்க மேடம். குட் மார்னிங் மேடம், வாங்க. How's your health? இப்போ நார்மலா இருக்கேன் மேம். குட். டியூட்டிக்கு நாளையில இருந்து வரட்டுமா மேம்? ஆ ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாளையில இருந்தே வா. சரிங்க மேம், ரொம்ப thanks. ஆ இருக்கட்டும். அப்புறம் வந்தா இதை பிடி. என்னது மேடம் இது?
உன்னோட சேலரி இன்க்ரிமெண்ட்.
ப்ரமோஷன் எதுவும் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். கான்ஸ்டபிள் டு ஹெட் கான்ஸ்டபிள் அந்த மாதிரி.
நீ வேலைக்கு சேர்ந்து 1.5 மாதம் தான் ஆகுது, இன்னும் பர்மனெண்ட் கூட ஆகலை. குறைஞ்சது 8 வருஷமாவது சர்வீஸில் இருக்கணும் ஹெட் கான்ஸ்டபிளாக ப்ரமோட் பண்ணுறதுக்கு.
இல்லை கேட்டேன்.
அதுக்கு பதிலாக கேஎஸ் சார் உனக்கு வேற ஒரு ஃபேவர் பண்ணி கொடுத்துருக்காரு.
என்னது மேடம்?
அதான் உனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் அண்ட் உன்னோட போஸ்டிங்கை பர்மனெண்ட் பண்ண சொல்லி ஹையர் அஃபிஷியலுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. அதுவும் இம்மிடியேட்டாக இன்னைக்குலேருந்தே கொடுத்தாகணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ உனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுத்தாச்சு, இனி போஸ்டிங் பர்மனெண்ட் கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வரும்.
Thank you madam.
இது போக இன்னொரு ஃபேவரும் இருக்குது.
அது என்னது மேடம்?
வர்ற எஸ்ஐ எக்ஸாம் நீ அட்டன் பண்ணேன்னா அதில் 200 கொஸ்டினுக்கு 120 கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணாலே போதும், எஸ்ஐ போஸ்ட் உனக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
Thank you madam.
இது எல்லாமே நேற்று நீ பண்ண வேலைக்கான ரிவார்டு, மறந்துடாத. சும்மா ஒன்றும் கிடைக்கல. உன் உயிரை கூட பெருசாக நினைக்காம இறங்கி வேலை பார்த்தேல, அதுக்காக தான்.
ரொம்ப thanks madam.
ஆனால் இது எல்லாமே இந்த கேஸ் கோர்ட்டில் தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் தான் நடக்கும். சரி நான் வரேன்.
Okay madam, thank you. அப்பத்தா பாத்தியா உன் பேத்திய?
அடியே அந்த மேடம் சொன்னது எனக்கு ஒன்றுமே புரியலை.
உனக்கு ஒன்றும் புரியாது. சம்பளத்தை அதிகப்படுத்தி இருக்காங்க.
எம்பிட்டு?
அது இந்த பார்த்தா தான் தெரியும். அப்புறம் என்னோட வேலையை பர்மனெண்ட் பண்ண போறாங்களாம் தெரியுமா?
அப்படின்னு என்னடி?
ஏ அப்பத்தா ஒன்னொன்னுக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா. நான் கூட நினைச்சேன் ப்ரமோஷன்லாம் கிடைக்கும்னு. கனவு கண்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் அது நடக்காதுன்னு தெரியும். ஏன்னா வேலைக்கு சேர்ந்து 1.5 மாதம் தானே ஆகுது, அதுக்குள்ளே எப்படி ப்ரமோஷன் கொடுப்பாங்க? குறைஞ்சது 8 வருஷமாவது ஆகணும்.
ஆமா, நீ ஏதோ பரீட்சை எழுதுனா உன்னை பாஸ் ஆக்கி விட்டுறேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், பரீட்சை எழுதுனா அப்படியே பாஸ் ஆக்கி விட்டுருவாங்க. ஆளை பாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாகவே கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க அதே டிபார்ட்மெண்ட்டில் ஹையர் எக்ஸாம் எழுதும்போது அவங்களுக்கு சர்வீஸ் அடிப்படையில் முன்னுரிமை கிடைக்கும். எனக்கு நான் பண்ண வீர தீர செயலுக்கு ரிவார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்காக படிக்காமல் இருந்தால் முடியாது, படிக்கணும். 120 கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணணும். அப்படி பண்ணிட்டா எஸ்ஐ ஆயிடுவேன்.
ஆயிரு ஆயிரு.
ஆமாம் ஆகிருவேன்ல, பாரு சீக்கிரம். இன்னும் ஒரு வருஷத்துல எஸ்ஐ ஆகுறனா இல்லையான்னு.
ஆகுடி ஆத்த ஆகுடி.
நான் கூட இந்த சார் இருக்கார்ல, அதான் உன் பேராண்டிக்கு அண்ணே.
ஆமா சொன்னேன்.
அவரு நான் பண்ண வேலைக்கு ஒரு வெறிக்குட்டு கூட சொல்லாம சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. நான் வெறிக்குட்டை கூட கேட்டு தான் வாங்கினேன். என்னடா நம்ம இவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கோம், ஒரு வெறிக்குட்டு கூட சொல்ல மாட்டேங்கிறாரேன்னு. ஆனா எனக்கு இவ்வளவு பெரிய பாராட்டு கொடுப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
இது எப்ப? அப்ப நாளையில இருந்தா?
ஆஹா, சம்பளம் இன்கிரிமெண்ட் மட்டும்தான் இப்போ வந்திருக்கு. மற்றதெல்லாம் இந்த கேஸ் கோர்ட்ல தீர்ப்பு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வரும்.
அப்படியா? சரி சரி. அப்போ உங்க மேடம் தகவல் மட்டும் சொல்லிட்டு போறாங்களோ?
ம் ஆமாம்.
நல்லது நல்லது, ரொம்ப நல்லது.
எங்கள் மேடத்தை பற்றியா என்கிட்ட எப்படி ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு போகிறாங்கன்னு. இந்த நான் எஸ்ஐ ஆயிட்டேன், அப்புறம் எங்கள் மேடம் மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆயிட்டேன்னு வை, அப்புறம் நானுமே இப்படி தான் பேசுவேன். என்கிட்ட எல்லாம் நீ பக்கத்தில் கூட நின்று பேச முடியாது.
அப்படியே டெரரா இருப்பேன், என்ன நடுங்கணும் நீ.
ஆ சரி சரி, நடுங்குறேன்.
நான் வந்தாலே எந்திரிச்சு நிக்கணும்.
ஆ சரி, நிப்பேன் நிப்பேன்.
சரி இப்போ போமா?
ஆ வா போவோம்.
இந்த கேஎஸ்ஆர் இப்போதான் இந்த பக்கம் போனாரு, பார்த்தேன். இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல டீச்சரு, அதான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அவங்கள இந்த ஆஸ்பத்திரியில தான் சேர்த்துருக்காங்க. அவங்கள பார்க்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு ஒரு வார்த்தை thank you சொல்லிட்டு வரட்டா?
அந்த டீச்சர் எதுக்கு இந்த பெட்டில் படுக்க வச்சிருக்காங்க?
நர்ஸு பிள்ளைகிட்ட கேட்டேன், அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம், அதனால இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. சிபிஐ கஸ்டடியில் இருக்காங்கல்ல, அதனால வாசல்ல போலீஸ் காவல்லாம் நிக்குது.
ஐயோ போலீஸா? அப்படின்னா வேண்டாம், வா வீட்டுக்கு போவோம்.
ஏன் கூறு கட்ட அப்பத்தா, போலீஸ்னா எதுக்கு இப்படி பயப்படுற? நீ நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதே ஒரு போலீஸ்காரிகிட்ட தானே.
ஆ நீ என் பேத்தி.
இன்னைக்கெல்லாம் பாரு, உன் பேத்தி நடந்து போனா அத்தனை பேரும் சல்யூட் அடிப்பாங்க.
டா அதெல்லாம் வேண்டாம், வா நம்ம நேரம் காலத்தோட வீட்டுக்கு போவோம். ஆமா அந்த டீச்சர் தானே அடி பிள்ளைகளை கடத்துனது?
அவங்க இல்ல அப்பத்தா, உனக்கு கதை கதையா சொன்னேன்ல, விடிய விடிய உட்காந்து விடிய விடிய நல்லா கொட்டை கொட்டை முழிச்சு கதை கேட்டுட்டு சீதைக்கு ராமே சித்தப்பாவான்னு கேக்குற.
இல்ல இல்ல கேட்கல.
இங்க பாரு, நான் உன்கிட்ட சொன்னதையெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சத்தம் மூச்சு விடக்கூடாது, எல்லாம் டிபார்ட்மெண்ட் ரகசியம்.
நான் யாருக்கிட்ட தான் சொல்ல போறேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அப்படி இருக்கணும். இந்த டீச்சர்லாம் எந்த தப்பும் பண்ணல
அப்படின்னு அந்த டீச்சரை விட்டுற வேண்டியதானே?
ஏ போத்தா அப்பத்தா, உனக்கு ஒன்றும் தகஞ்சு தொலைய மாட்டேங்குது. எல்லாமே கோர்ட்ல போய் தான் முடிவாகும். நட, நீ நடைய கட்டு, இந்த பைய தூக்கு.
சரி வா போவோம். என்னமோ சொல்றா, நமக்கு ஒன்றும் வழங்க மாட்டேங்குது.
Ma'am, are you all right now? ஏதாவது பெயின் இருக்கா?
தலை வலிக்குது.
அது போக போக கியூர் ஆயிடுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
சார்.
சொல்லுங்க.
என்ன பார்க்கறதுக்கு எங்க வீட்ல இருந்து யாராவது வந்தாங்களா? வந்தாங்களா சார்? எங்க சித்தி, எங்க சித்தப்பா யாராச்சும்?
ஆ வந்தாங்க, உங்க சித்தி வந்தாங்க.
நான் முழிச்சிருக்கலையோ? என்னைய வெளியே நின்று பார்த்துட்டு போயிட்டாங்களா?
இல்ல வந்தாங்க, நாங்க அவங்கள உங்களை பாக்குறதுக்கு அலோவ் பண்ணல.
ஏன் சார்?
அப்படிலாம் யாரையும் உங்களை பாக்குறதுக்கு அலோவ் பண்ண முடியாது மேம். அப்புறம் உங்களை பாக்குறதுக்கு ஒரு தாத்தா வந்தாரு.
அவரையும் நீங்க என்ன பார்க்க விடல, அப்படித்தானே?
ஆமா, இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. இதுக்குள்ள ட்ரெஸ்ஸும் ஃப்ரூட்ஸும் இருக்கு.
ட்ரெஸ் எதுக்கு?
நீங்க கல்யாண புடவையோடயே இருக்கீங்களாம், அதுக்காக உங்களுக்கு மாத்துறதுக்கு ட்ரெஸ் கொண்டு வந்தாரு.
என்ன ட்ரெஸ்? அவருக்கு எப்படி தெரியும் எதுனாலும்?
என்னமோ இதுக்குள்ள இருக்கு, கொடுக்க சொன்னாரு, கொடுத்துட்டேன். வாங்கிக்கிறதும் வாங்கிக்காததும் உங்க விருப்பம்.
எங்க சித்தி ஏதாவது கொண்டு வந்தாங்களா? எங்க சித்தப்பான்னா என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. அவரு எனக்கு ஏதாவது கொண்டு வந்தாரா என்னைய பார்க்கறதுக்கு வரும்போது?
இல்ல, உங்க சித்தி அழுதுகிட்டே வந்தாங்க. ஒரு டென்ஷன்ல இருந்ததுனால ஒன்னும் வாங்கிட்டு வரல. நாளை பின்ன வருவாங்களாம்.
நான் இன்னும் எத்தனை நாள் இங்க இருக்கணும்?
உங்களுக்கு தலை சுத்தல் எதுவுமே இல்லைன்னா நீங்க வந்துடலாம். கோர்ட்ல உங்களை ப்ரொடியூஸ் பண்ணணும்.
நான் இங்க எத்தனை நாளா இருக்கேன்? அன்னைக்கே கோர்ட்ல என்னை கொண்டு போய் நிப்பாட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
அது உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இங்க வந்துட்டீங்கல்ல, அதனால எக்ஸ்கியூஸ் லெட்டர் கொடுத்துருக்கு.
ம் ஏன் சார், நான் உங்களை ஒன்று கேட்கலாமா?
என்ன, முதல்ல இந்த பேக் வாங்கிக்கிறீங்களா?
அப்படி கீழே வச்சிருங்க சார்.
என்ன என்ன கேட்கணும்?
இல்லை, நான் தான் இந்த கேஸில் குற்றவாளின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா
இவ்வளவு வலியிலையும் கஷ்டத்துலையும் கூட கண்ணு முழிச்சதும் உனக்கு ஏன் ஞாபகம் தானடா பிள்ளை?
சார்? சார்
ஆ, என்ன என்ன கேட்டீங்க?
கவனிக்கலையா சார்? இல்லை, இந்த 21 பிள்ளைங்களை கடத்தினது நான் தானே நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல, கோர்ட் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா இருக்கு. அதை வச்சு பார்த்தா நீங்க தான் தப்பு பண்ணீங்கன்னு தோணுது.
நானா? ஏன் சார், ஆதாரம் மட்டும் போதுமா?
கோர்ட்டுக்கு தேவை அதுதானே மேம்.
கோர்ட்டுக்கு அதுதான் தேவை. ஆனால் நமக்கு மனசுல ஒன்று தோணும்ல, தோணணும்ல. அப்படி அப்படி ஏதாவது ஆமான்னு தோணுதா நான் தான் பண்ணேன்னு? சொல்லுங்க சார், ஏதாவது சொல்லுங்க.
நீங்க ரெஸ்ட் எடுங்க. நீங்க கண்ணு முழிச்சிருக்கீங்களான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் இப்போ போயிட்டு ஒரு லெட்டர் கொடுத்து விடுறேன், அதுல சைன் பண்ணி கொடுத்துருங்க.
என்ன லெட்டர் சார்?
கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய லெட்டர்.
ம் சரி,
Okay, take rest.
காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. யாரோ எங்கே நெஞ்சம் தேடும் காற்றில் இந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதே.
இதுல எழுதி இருக்கிற ஐ ட்ராப்ஸை டெய்லி 2 டைம்ஸ் 2 2 ட்ராப்ஸ் விடுங்க.
Okay sir.
சாப்பாட்டுல கீரை காய்கறி அதிகமா சேர்த்துக்கோங்க.
சரிங்க சார்.
நான்வெஜ் சாப்பிடுறீங்கன்னா மீன் சேர்த்துக்கோங்க.
ஆ okay sir.
அதுக்கும் மேல இதே ப்ராப்ளம் கண்டினியூ ஆச்சுன்னா கிளாஸ் மாத்திரலாம்.
அப்போ அந்த கிளாஸ்னால இப்போ ஒரு ப்ராப்ளம் இல்லையா சார்?
இல்ல, கிளாஸ் நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு விட்டமின் ஏ ரொம்ப கம்மியா இருக்கு. அதை கொஞ்சம் ஃபுட் மூலமா காம்பன்சேட் பண்ணீங்கன்னா அடிக்கடி இந்த ப்ராப்ளம் வராது.
அதுக்கு என்ன சார் செய்யணும்?
அதான் இப்போ நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி ஃபுட்டா எடுத்துக்கோங்க.
ஓகே சார், இப்போ இதை ஃபார்மசியில் வாங்கிக்கிடவா?
ஓகே.
சரி வரேன் சார்.
ஆ வாங்க. நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் டாக்டருக்கு ரெஸ்ட். டாக்டருக்கு இன்னும் கோபம் குறையல போல. ஓய் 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 ஓய்,
என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
என் கண்ணுக்குள்ள ஒன்று நுழைஞ்சு புகுந்து உறுத்திக்கிட்டு என்ன பாடா படுத்துது. அது என்னன்னு பார்த்து சரி பண்ணணும் சார். இங்க பாருங்க, நல்லா பாருங்க, என் கண்ணுக்குள்ள என்ன இருக்குன்னு.
இங்க பாரு, இந்த படம் காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என்ன?
உங்ககிட்ட தான் வச்சுக்கணும். இந்த ஹாஸ்பிட்டல்லையே நீங்க தான் ரொம்ப ஃபேமஸ் டாக்டரும். ரிசப்ஷன்ல கேட்டேன்.
கண்ணு அடிக்கடி உறுத்திக்கிட்டே இருக்கு, எந்த டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணலான்னு கேட்டேன். அவங்க தான் டாக்டர் முத்துக்காளைய ஜட்ஜஸ் பண்ணாங்க.
நீ கடையிற கடைக்கு வெண்ண வெண்ண திரண்டு வரும், இந்த முத்துக்கால திரண்டு வரமாட்டான். கிளம்பு.
தேடி வந்த பேஷண்ட்டை விரட்டி அனுப்புறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் ஹாஸ்பிட்டல்ல. அப்புறம் உங்க வேலை போயிடும், பரவாயில்லையா? வேலை போயிட்டா உங்களையே நம்பி இருக்கிற வெண்ணிலாவை எப்படி காப்பாத்துவீங்க?
யாரு நீ? என்ன நம்பி இருக்க? நீ எவ்வளவு பெரிய ஜகச்சால கில்லாடின்னு ஊருக்கே தெரியுது, எனக்கு தான் தெரியாம போச்சு.
சரி, நான் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறேன். தேடி வந்த பேஷண்ட்டை செக் பண்ண வேண்டியது உங்க கடமை. பாருங்க, என் கண்ணை பாருங்க. பாருங்க சார், என் கண்ணுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. எப்ப பார்த்தாலும் உறுத்திக்கிட்டே இருக்கு. பாருங்க, நல்லா பாருங்களேன், என்ன இருக்கு? யார் இருக்கா?
உனக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல கண்ணனே வா. திதித்த தைச்சதிக்குள் என்னோடு ஆடுவா வா. அடிக்கடி உன்னை பிடிக்க நான் மன்றாடிட இடப்புறம் விரல் மடக்கி நீ தூத்தாட்டிட என் கண்ணனே வாடா வா.
முத்து, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. டூவா என் கூட. நீங்க இன்னைக்கு காலையில பேப்பர் பார்த்தீங்களா? பாத்தீங்களா? சொல்லுங்க.
பார்த்தேன்.
நான் யாரு கூட போயிருந்தேன்னு தெரியுதா உங்களுக்கு?
நல்லா தெரியுது. ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்க, எப்படி ஜிவ்வுன்னு இருந்ததா?
சரி, நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி கிருகிருன்னு இருந்தது. பொத்துன்னு மயங்கி உழுக பார்த்துட்டேன் போல. உங்க அண்ணன் தான் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காரு. எவ்வளோ பெரிய வீர தீர சாகசம் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாத்தீங்களா? எத்தனை பிள்ளைங்களை நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். அதுக்கு நீங்க என்னைய பாராட்டணும். இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
உனக்கு ஏதாவது ஆயிருந்தா?
எனக்கு என்ன ஆகும்? என் கூட எல்லாரும் இருந்தாங்க. அத்தனை பிள்ளைங்களை என்னைய நம்பி அனுப்பியிருக்காரே உங்க அண்ணே, அப்படி என்ன மட்டும் சும்மா விட்டுருவாரா என்ன?
இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆயிருந்தா என்ன பண்றது?
அப்படி ஏதாவது மிஸ்டேக் ஆயிருந்தா? எனக்கு கராத்தே தெரியும் தெரியுமா?
எது கராத்தே தெரியுமா?
ம், கொஞ்சோண்டு தெரியும். ஆனா பயப்படாதீங்க, உங்ககிட்ட எல்லாம் கராத்தேவை யூஸ் பண்ண மாட்டேன். ஸ்கூல் படிக்கும்போது கராத்தே கிளாஸ் போனேன்.
ஆஹா,
சரி, என் கூட இப்ப பழக்கமா சண்டையா?
சண்டைதான்.
என்ன செஞ்சா கோவம் குறையும் என் செல்ல கண்ணனுக்கு?
நீ ஒன்னும் பண்ண வேணாம் தாயே. ஏதாவது ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு போவ, அப்புறம் திரும்பவும் ஏதாவது போய் சொல்லிட்டு என்னை ஏமாத்துவ.
இங்க பாருங்க, இதுக்கு பேரு பொய் இல்ல. இதெல்லாம் ஒரு சீக்ரெட் மிஷன். இதை எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ரகசியம் காத்தல் அப்படி பேர் வைக்கணும், பொய்ன்னு சொல்லக்கூடாது. என்ன இங்க பாருங்க முத்து, போலீஸ்காரிய கெஞ்ச வைக்காதீங்க.
அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவ?
இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிடுறேன்.
இதுக்கெல்லாம் மயங்குற ஆளு நான் இல்ல தெரியுமா?
ம், தெரியுமே. நீங்க மயங்க வேண்டாம், அது உங்களோட கேரக்டர். ஆனா நான் போலீஸ்காரி, என்னோட கடமையை செஞ்சு தானே ஆகணும். அதான் அரெஸ்ட் பண்ணிட்டேன்.
நீ என்கிட்ட நிறைய பொய் சொல்லிட்டே இருக்க வர வர.
இங்க பாருங்க, டிபார்ட்மெண்ட் விஷயத்தை தவிர்த்து என் பர்சனல் லைஃப்ல உங்ககிட்ட நான் எந்த பொய்யும் சொன்னது கிடையாது. டிபார்ட்மெண்ட் விஷயம் டிபார்ட்மெண்ட்டோட, அது என்னோட மேலதிகாரிங்கள்லாம் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்டு தானே ஆகணும். மற்றபடிக்கு இந்த வெண்ணிலா ஒரு ஓப்பன் புக். அதில் முத்துக்காளைக்கு தெரியாத விஷயங்கிறது எதுவுமே கிடையாது.
ஆ அப்படியா? எனக்கு தெரியாதது எதுவுமே இருக்காதா?
இருக்கவே இருக்காது.
அப்படின்னா அந்த புக்கை நான் படிக்கலாமா?
படிக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம்.
சரி, எப்ப கல்யாணம்?
நான் சீக்கிரமா எஸ்ஐ ஆயிடுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, இப்போ கூடி சீக்கிரமே ஆயிடுவேன். எக்ஸாம் இன்னும் 6 மாசத்துல வரப்போகுது. கண்டிப்பாக நான் எஸ்ஐ ஆயிடுவேன் தெரியுமா? அதுக்கப்புறம் டாக்டர் முத்துக்காளை வெட்ஸ் எஸ்ஐ வெண்ணிலா. இன்னும் ஒரே ஒரு வருஷம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாமே.
அப்போ அது வரைக்கும்?
அது வரைக்கும் லவ் பண்ணுவோம்.
ம்.
ரொம்ப சலிச்சுக்குவாரு. போதுமா? அதான் சிரிச்சிட்டாரு.
ஆமா, சிரிச்சிட்டாரு.
அப்ப இதுக்கு தான் இவ்வளவு கொண்டாட்டலும் என்ன?
ஆமா, கொண்டாட்டுனா தானே காரியம் ஆகும். அழுத பிள்ளை தான் பாலை குடிக்கும், கொண்டாட்டுனா தான் காரியம் நடக்கும்.
சரியான ஆளுதான் நீங்க.
ஆமா ஆமா, ரொம்ப சரியான ஆளுதான்.
எது எதற்கோ பொய்கள், எதிர் எதிராய் மெய்கள், எது எதுவாய் ஆகும், இடை கடந்தே போகும்.
கண்ணாடி முளை போல் எண்ணங்கள் கூறாய்.
இல்லாததை போல் எல்லாமே வேறாய் உன்னால பூரிக்கிறேன்.
உன் சிரிப்பு சரத்தில் மகிழ மரத்தின் பூதைக்கிறேன்.
முத்து,
என்ன?
நான் அந்த கண்டெய்னருக்குள்ள அடைஞ்சு கிடந்தது என்னமோ ஒரு அரை பொழுது முக்கா பொழுது தான். ஆனா அது எனக்கு எத்தனை வருஷம் மாதிரி இருந்தது தெரியுமா? எப்படா அதை விட்டு வெளியே வருவோம், உங்களை பார்க்கறதுக்கு ஓடோடி வருவோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீங்க என்னை தேடுனீங்களா?
தேடுனாவா? எனக்கு வேலையே ஓடல. ஒரு நாள் உன்னை பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஒரு வேலையும் ஓடல. ஒரே திட்டு வாங்கிட்டே இருந்தேன் என்னோட செக்ரட்டரி கிட்ட. இதனால அவளுக்கும் எனக்கும் சண்டை வேற. அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உன் வீட்டுக்கு வந்தா அப்போதான் மேடம் பொய் சொல்லிட்டு போயிருக்கிற விஷயம் தெரிஞ்சது.
சரி சரி, திரும்ப திரும்ப அதை பொய் பொய்ன்னு சொல்லக்கூடாது என்ன?
நீ சொன்னது பொய் தான். சரி, இன்னைக்கு உனக்கு டியூட்டி இல்லையா?
இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும்.
சரி, கையெடு, பேஷண்ட்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஈவினிங் மீட் பண்ணலாம். ம்.
ம் சரி. எம்கே.